இன்னைக்கு வந்து நம்ம பனை உண்டில் தாங்க மீன் பிடிக்க போகிறோம். யாருங்க புது கொசு வலை வாங்கிட்டு வந்து இன்னும் மீன் பிடிக்க யூஸ் பண்ணலாங்க. இதை வச்சு தான் மீன் பிடிக்க போகிறோம். யாருங்க இந்த வந்து நூல் வலை, நூல் வலையை இதில் வாய்க்கா மாட்டை அடிச்சிருவோம். வாய்க்கா மாட்டை சின்ன சின்ன சந்து மாட்டை மூணு ஒன்று வலை, நூல் வலைன்னு இருக்குது, நரம் வலையும் இருக்குது.
ஆமா விராமின
ரெண்டு வலையும் அதில் அடிச்சுட்டு கொசு வலையை வச்சு இழுக்க போகிறோம். நல்லா பெரிய மீனாக மாட்டுங்க. பெரிய மீன் மாட்டுதா இல்லையா, பொடி மீன் நல்ல பொடி மீனாக மாட்டும்.
மாட்டணும் பொண்ணு மாட்டணும்.
கொசு வலை தானே, ஒரு பொடி கூட தப்பிக்காது. இழு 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 டெம்பரா இழு.
பாட்டு பாடுங்க.
பாட்டு ஒன்று பாடுற ஏடா தண்ணி குழு குழுன்னு இருக்கா? இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும், இப்படி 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 ஒட்டில் இப்படி. இங்கே பாடுறா, இப்படி பிடிச்சிருக்கேன். அப்படியே இழுறா
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இழுறா. சகதி இழுக்க வேண்டாம், மேலாப்பிள்ளையிலே நல்லா டைட் வை.
நான் சொல்றேன், ஒரு மீன் விட மாட்டேன்.
ஒரு மீன் மாட்டிச்சா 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 மாட்டிச்சா.
மாட்டிடுச்சு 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 மாட்டிடுச்சு. ஐயோ ஐயோ ஆ தவளை
ஐயோ கப்புக்கு மிதி தாண்டா அன்னைக்கு. தவளை காமிச்சுது.
தவளை தவளை
தவளை தவளை தவளை தவளை பெரிய
தவளை மெதுவா மெதுவா மெதுவா.
அந்த மாட்டிடுச்சுல. அது நான் பிராமின் தான் மாட்டேன்.
போங்கடா. ஏ ஏ எப்படி மீன் பார்த்தீங்கன்னா
இங்க பாருங்க, எத்த தண்ணி மீன் பாருங்க, பச்சை மீனுங்க.
போங்க.
பச்சை மீன் நீ கஸ்மதிக்கு வறுத்து கொடுக்க வேண்டியதா?
ஐயா ஐயா தவளடா தவளடா தவளடா.
ஏ கேமரா இங்க வா சுதி. இங்க பாருங்க, தவளை மீன் மாட்டிருக்கு, ரெண்டு பெரிய சிலைவி மாட்டிருக்குங்க. பிராமின் ஓடிருச்சு.
ஆ ஓகே ஓகே.
ஓடிருச்சு. சரி மீனை பாருங்க கப்பு
வரக்க வரக்க சட்டிக்குள்ள போட.
முள்ளு குத்து.
பிராமினோட பாட்டு
ஏ வாழை பிடிக்காத, கொத்தி விடும் முள்ளு.
குத்தி புணுங்க கொத்தி புணுங்க.
இங்கே போட
வச்சிரு, பிடிக்காத ஓடுது பாரு பெரிய மீன்.
ஓடிச்சு ஓடிச்சு தவளை ஓடிச்சு.
அட வாங்க மாமா.
அந்த சின்ன மீன்லாம்
வாடா வாடா, அப்படி வாடா. இங்கே சுபிக்கிட்டே ஏற்றணும். மறு ரவுண்டுங்க, மறு ரவுண்டு இழுக்க போகிறோம். இங்கடா பிடிச்சிட்டியா ரெண்டா?
நான் ரெண்டை பிடிக்கிறேன்.
ஆ மறு ரவுண்டு சுபி எந்திரிச்சிக்க. மீன் உள்ளே போகும்போது அப்படியே அடிக்கிறாப்புல இருக்கு. புடுறா தரையோட புடுறா, தரையோட புடுறா. ஏ பெரிய மீன் கலக்குறா, தரையோட புடுறா, தரையில போடுறா, தரையில போடுறா. தூக்குறா.
பாதிதான் விட்டுட்டேன் அப்படியே.
இவன் விட்டுட்டான், தூக்கவே இல்லை. வெறும் கூனிப்பொடியாக தாங்க வந்திருக்கு மீன். கூனிப்பொடி யாரு எவ்வளோ பொடி பத்தியா? இது என்னன்னு தெரியல. இது பொடி மீன்
இறாலு மாமா இறாலு
இறாலு இறாலு
நாலு தான்.
இறாலு ஏ இறாலு இறாலு ஏ இறாலு
இறாலு
கேமராமேன் என்னது அது?
ஏ புடிங்கடா இறால. இறால விட்டாதீங்க இறால.
ஏ இறாலை பிடிங்க, ஏ இறாலை பிடிங்கப்பா.
ஏ இறால புடிங்க புடிங்க புடிங்க.
சிபி சிபி இங்கே எடு, வீடியோ எடு. அமர்த்திட்டு மேலே எடு.
என்ன கொண்டு வந்து கேமராமா போட்டு நான் என்ன பண்ண?
வருவல் வருவல் வருவல்.
மீனை குசில நான் என்ன பண்றது?
அமர்த்து அமர்த்து அமர்த்து.
இங்க இருக்கா?
சரிங்க, நாளை வாருங்க.
அவன் அடுத்ததுல விடுறான். அமர்த்து அமர்த்து. இந்த கீழே உள்ளதே இல்லை, கீழே உள்ளதை உன் சைடு இல்லை, கீழே உள்ளதை உன் சைடு இல்லை. கீ கையா இப்படி இல்லை, ரொம்ப இதுல வரணும் மீன். சரி ஒரு நண்டு குஞ்சா தவளை குஞ்சா தான் வந்திருக்குங்க.
எந்த குஞ்சும் வரல.
சரி கிடக்க பிடிச்ச ரெண்டு மீனாச்சும் இருக்கும். பாருங்க, கண்ணாடி மீன் வந்திருக்கு. கண்ணாடி மீன்
இந்த
கெண்டை குஞ்சு ரெண்டு கெண்டை குஞ்சு வந்திருக்கு. ஒரு சிலேபி குட்டி.
இந்த இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
மாப்பிள்ளைக்கு இழுக்க தெரில. ஆமாம், இங்கே ஒன்று. தருவி புறக்கு, தருவியை காமி.
ஏ சுறா குட்டி. இதெல்லாம் என்ன என்ன மீன் குஞ்சு மாமா?
சுறா குட்டியா? சிலேபி குட்டி.
என்னது இதெல்லாம் என்னது?
அதெல்லாம் புழு குட்டி. ஆ
ஒரு குட்டி.
ஏமாத்தி ஏமாத்தி எஸ்வி.
இந்த இது
அப்போ ஆன் பண்ணிட்டியா?
அப்பயே ஆன் பண்ணிட்டேன்.
அப்படியே ஆன் பண்ணிட்டியா? பரே தள்ளி போடா. சிலேபி இருக்குன்னு நினைக்கிறேன்டா. தள்ளிக்க.
இந்தா இருக்கு ஒரு ஸ்லேப்பி, ஒரு ஸ்லேப்பி இருக்கு.
அந்த சிலேபி இல்லை, தவளை குட்டி.
இருக்கு அட இருக்குன்னு சொல்றேன்ல, இருக்குன்னு சொல்றேன்ல, இல்லைன்னு சொல்றேன்ல.
தவளை குட்டிங்கிறேன்ல, தவளை குட்டி.
ஏய் ரால புடிப்பம்பா.
நீ இந்த தவளையை புடி முதல்ல.
மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஆ மாட்டிச்சா, ஆ மாட்டிச்சா.
ஆட்டிடா
ஏய் நிறைய
ஆட்டிடா
கத்தாத கத்தாத.
மாட்டிச்சா.
ஆடிடா.
இப்போ எப்படா வந்துச்சு மீன்?
சாத்தனி எடுத்து எடுத்து
தள்ளிப்பா பின்னாடி போசுடி. மாட்டிருச்சியா மீன்?
அங்க
மாமா முள்ளு மலையில பெரிய முள்ளு.
ஆ இங்க பாருங்க, வலையை கட்டி பிடி இழுத்தோம்.
தொட்டு விழுக போது.
எத்தனை ஜிலேபின்னு பாருங்க.
ஐயோ இந்த வாலி தூக்கிட்டு வா.
ஆ முள்ளு இங்க பாரு, நீ முள்ளுடா.
முள்ளாண்டா பாத்துக்க.
இங்க பாரு வலையில.
ஆ மீன்டா மீன்டா, விட்றா விட்றா விட்றா. ஆ தறிய திறந்து, தறிய திறந்து, தறிய திறந்து, தறிய.
மீன் கடைசி வரையும் விரா மீன் மாட்டா சொல்றேன்.
மாமா அந்த முள்ளு எடுங்க.
வீடியோ ஒழுங்காடு, தம்பியை ஒழுங்காடு. மீன் பிடிச்சி போடுறது என்ன தள்ளி பின்னாடி தள்ளி போய் மீன் பிடிச்சிட்டேன் சொல்றது இல்லையா?
அதுலதான் கணக்கு.
இங்க ஒரு பெருசு ஒன்று கிடக்குது.
போடி பெரிய சீ கர்ம
சீக்கிரம்
யாருங்க
கடையில
காசு பாருங்க, இதுல பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பாய்.
ரெண்டு பெரிய சிலேபி
மூணு நாலு இது வந்துச்சு.
மீன் இதுக்குள்ள நிறைய கிடக்குதுங்க. இன்னைக்கு வேட்டை தான். காமி பக்கத்துல காமி.
பச்சா திங்க போனீங்களா?
வேட்டெல்லாம் சாதாரண வேட்டை இல்ல.
இன்னைக்கு பிடிக்க வேண்டியதான்.
ஏ வலையில அடிச்சுதா, மாட்டிக்கிட்டா வலையில மீன்.
ஆ மழை எடுக்குமா? ஏன் அந்த குச்சி முழுங்கிருச்சு.
என்ன குச்சி முழுங்கிருச்சா?
ம்
ஏ தூக்கி விடு, முழுங்கிருச்சுண்ணா.
அங்கே வாங்க, அங்கே
எங்க பாருங்க. சரி தவளையா ஓடிடுச்சா? வேற மீன் எதுவும் இருக்கா? கப்பு என்ன மீன் இருக்கு?
மாமா ஆளு பிடிப்பேன் மாமா.
இறால் பிடிப்போமா? ஏறு பிடிப்போம்.
இந்த மீனை விட்டுட்டு
இந்த மீனை விட்டுட்டு பிடிக்கிறியா நீ?
மொத்தம் வந்துருச்சு.
குத்தி கிழிக்க போது பாரு கைய. தூக்கி காமி மீனை. யாருங்க நாங்கள் மீன் பிடிச்சிட்டோம்.
ஏ கொண்டு வாடி, சரி கொண்டு வா.
அது குதிக்குதுப்பா.
சரி எடுத்துட்டு வா. சரி ரொம்ப சீனா போடாம.
சரி அமர்த்து அமர்த்து இங்கிட்டு வா.
சீ கருமத்தை.
என்ன கருமத்தை சாப்பிடும் போது நல்லா இருக்கா?
டேஸ்டா இருக்குது சக்கத்தி.
ஏன் தண்ணியில போய்
குஞ்சிப்பொடி ஆள் இதுதான் மாட்டுது. ஒழுங்கா இழுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால விராமனை பிடிக்க முடியல. அது சகதிக்குள்ள பூந்து ஓடிடுது. இந்தா அப்போ மீன் எடுத்து போ.
நானும் எடுக்க மாட்டேன்ப்பா.
ஏன் ஆ கையில் ஒன்றும் எடுக்க மாட்டியா?
நான் கை கழுவிட்டேன். நான் கை கழுவி
நில்றா, அப்படியே நில்றா. கீழே நல்லா இழுத்து பிடிச்சி. சரியான பெருசு டோய் விட்டுறாத. சுவி வீடியோ எடுத்துக்க. பன்னீர் நல்லா இழுத்து பிடி.
கீழே விட்டா.
தூக்குடா.
அட ஏ செம்ம பெருசு சுவி, உள்ள கொண்டா இழுக்காத தூக்காத.
எவ்வளோ ஐயோ
பாருங்க, சரியான சிலேப்பிங்க இப்போ வந்தது. எங்கடா அது ஓடிடுச்சடா?
இல்ல இல்ல உள்ளதான் கிடக்கு. எப்படி தப்பிக்கும்? தட்டிக்கிற பத்தி மாமா
எங்கடா?
வந்துரு. ஊத்தான் கிடக்கு.
இந்த பாருங்க, செம்ம பெருசுங்க.
அங்கிட்டு ஒண்ணு கிடக்கு மாமா.
இங்கிட்டு ஒன்று கிடக்கா?
ரெண்டு
பிடிச்சதுல இந்த மீன் தாங்க செம்ம பெரிய மீன். இங்க பாருங்க, செம்ம பெருசாக மாட்டிருச்சு, அடிச்சிருச்சு. லக்கு சுபிக்கு வறுவல் தான் இன்னைக்கு.
கசுபதிக்கு ஒண்ணு கொடுக்க கூடாது.
உனக்கா மீனை தொட மாட்டேங்கிறா உனக்கா?
அது தகதி
சரியான பூச்சா வந்துருச்சுங்க இந்த இதுல. பாருங்க எவ்வளோ பூச்சின்னு. இந்த பூச்சியோட பேரு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. பூச்சா அது மீன் குட்டியாடா?
மீன் குட்டி மாமா, சிலேபி குட்டி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஏய்
எவ்வளோ பூச்சி குட்டின்னு பாருங்க.
நெல்லு மட்டும் இருக்கு. அது நல்ல இல்ல, அதெல்லாம் மீன் பாருங்களே.
பூச்சா மீன் குட்டியா? இல்லை பொரிச்சு தின்றுவோமா? போற போற
சிலேபி எடுங்க மாமா. அதுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மீனெல்லாம் கொட்ட போனால் கொட்டுங்க.
கொட்டும் கொட்டும் கொட்டி பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு.
பாருங்க காய்ஸ், என்ன காய்ஸ்?
தண்ணியை நம்ம புது தண்ணி மாற்ற போகிறோம்.
ஒன்று ரெண்டு
புது தண்ணி மாற்ற போகிறோம்.
மூணு
அதனால தான் அப்படி கொட்டுறோம்.
ஆமாம், புது தண்ணி மாற்ற போகிறோம்.
நாலு அஞ்சு அஞ்சு ஆறு
கொண்டு போய் இதை வறுக்க போகிறோம். வறுப்போமா குழம்பு வைப்போமா?
வறுப்போம், குழம்பு வைப்போம்.
ஏழு எட்டு
ரெண்டு பண்ணுவோமா?
ஒம்பது,
ஒம்பது பத்து பதினொன்று
இதுதான் நம்ம டீம்.
பதினொன்று,
பன்னெண்டு
பதினாறு இருக்கு.
பதினாறு இருக்கா கூட இருக்குது.
பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு
குட்டி மீனாலும் சரி. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொண்டு போய் நாங்கள் சமைச்சிடுறோம்.
காய்ஸ் பிடிச்ச மீனை வறுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி வறுந்துருக்குன்னு பார்த்தாவே தெரியும்.
ஆமாம், நல்லா கறி போயிருக்கு. இப்போ வறுத்து சாப்பிட போகிறாப்புல மாப்பிள்ள.
கப்பே
கஸ்பதி வந்தாதான் மீன் உனக்கு. இங்கே வந்து வறுத்து கொடுத்தாதான் மீன் உனக்கு. மீன் பிடிக்காம நீ தண்ணிக்குள்ள இறங்கலை. மீன் வேணுமா வேண்டாமா? ஆ வேணுமா?
மீன்
அப்போ என்ன வேலை பார்த்த நீ சொல்லு, என்ன வேலை பார்த்த?
மீனை திருவண்ண
மீன் சீர் பண்ணியா? பொய் சொல்லாத.
மீன் திங்க போறேன்.
அது ஒரு வேலையா?
அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய வேலை.
எப்படா எப்படா இருக்கு அந்த வர அந்த மீன் சுடலை போலடா.
இது சுடுது.
சுபி கப்பு எடுத்தது.
அதான் மாமா நல்லா சுடுது.
ம், எப்படி இருக்கு மீன்?
சூப்பர். நேரம் கஷ்டப்பட்டோம்.
சர்வி உனக்கு இல்ல மீன்.
என்ன என்ன வந்து பண்றீங்க?
என்ன பண்ற உன்னை விட்டுட்டு?
மீன் வளர்க்குறீங்க?
ஆமா, நீ தான் ஓடி போயிட்டிய.
எப்போ நான் ஊருக்கு போயிட்டேன்.
ஆ,
இல்லை ஒரு வருஷம் கூப்பிட்டுருந்தா நான் வந்து போனேன்.
எதுக்கு சாப்பிட்றதுக்கா? இந்த அரங்கிட்டு ஒன்று ஓடுது பாரு மீன். இங்க இங்க நீ எங்க போற?
என்ன
இங்க வா. என்ன வேலை பார்த்தவன மீன் இங்க பாரு, பரணிச்சு பாரு இப்படி வறுக்கிறான்னு. இப்பயே காலி எல்லா மீனும். சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். அது வந்து கத்திக்கிட்டு இருக்காளாமா எனக்கு.
நல்லா இருக்கா?
ம் உங்களுக்கு வேணும்னா அந்த இடையாளைக்கு வாங்க சாப்பிடுவோம்.
அவங்க வர்றதுக்குள்ள நீங்களே சாப்பிட்டு முடிச்சிருவீங்களே.
நான் ஒன்று இப்போ மீன் திங்க போகிறேன் பாருங்க. ஆ சூப்பர், அடிக்கவே முடியாது.
நாங்க எதைய பாருங்க
ஜிலேபி மீன் அங்கே
இந்த கொண்டாடா, அதை அதை கொண்டாடா.
எப்படி இருக்குங்க, ரைஸாக இருக்குது, அருமையாக இருக்கும்.
சரி, என்ன பண்ற?
வருதல் மீன் வருதுல்ல.
அப்படியே எடுத்து சாப்பிடு, உட்காந்து சோத்தையும் அதில் போட்டிருக்க.
மீன் வருது மீன் வருது, வலிய விடுங்கடா.
இங்க வாரு சரி சாப்பிட்றத.
அல்டிமேட் உடுசி.
ஏ இந்தாடா.